முதல்ல நம்ம தமிழ்நாடே திருந்தாம இருந்தா நம்ம எங்க ஓறது சொல்லுங்க திருமுருகா. ஆ என்ன என்னடா சூப்பர்?
சூப்பர் டான்ஸ் சூப்பர்.
நான் என்ன பண்ணுவேன்?
ஒன்னும் சொல்ல வேணாம், வா.
எனக்கு வர வசனம் மட்டும் கொடுத்துருங்க. இப்ப வாங்க பையன் முதல்ல தம்பி வாங்க. அப்பதான் தேவர் பாட்டு இன்னும் போடுவேன். சும்மா கிடக்க மாட்டேன் நானும்.
நடன மயல் புதுகை ஆர் எஸ் ராதாசெல்வி டான்ஸ் அவர்களுக்கு
மூட்டை போட்டாவது பாடுவேன். என்னைய பார்த்து பேச, அங்கே யாரை பார்த்து பேசிக்கிட்டு கிடக்குற?
கிராமத்து சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
என்னைய பாரியா? ஏ பாரியா என்னைய?
மாமா பாருங்க மாமா.
என்ன பொன்னாடை மட்டும்தான் வருது? இல்லைங்க, நீங்க கொடுத்தா தான் நான் போவேன். பசு காசு இல்லை எனக்கு. அப்பதான் பப்புனை கூப்பிடுவேன். எனக்கு பொன்னாடை அணித்த அன்பு கிராமத்தாரவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, என் பெண்களுக்கு. ஆமாம், நல்லா தட்டுங்க தட்டுங்க. சரி சரி சரி. ஆமாம், என்றைக்குமே எனக்கு நீங்கள்லாம் கொடுக்குற இடந்த ராதா செல்வின்னு திகழ்கிற காரணமே பெண்கள் ஆண்கள் அனைவர். இந்த கிராம பொ என்னப்பா ஏறிக்கிட்டு வந்துட்டியா? சொல்லு.
தெய்வ திரு பழனித்தேவர் நினைவாக பாலு சித்தப்பா அவர்கள் ராதாசெல்வி அக்கா அவர்களுக்கு தேவர் பாட்டி பாடியாக நூறுரூவா அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
ம், நூறுரூவா தான் வந்திருக்குது, கொடுங்க கொண்டாந்து.
ஏய் இருமா, மெது மெதுவா வரும்.
ஐநூறு ஆயிரம்னு. ஆ, எதுலப்பா விட்டேன்?
வாயில
பாடுமா.
சிங்க வருது சிங்க வருது விலகி நில்லுங்கப்பா, சீரிப்பாய போகுது இப்ப விலகி நில்லுங்கப்பா.
ஏ சிங்க வருது சிங்க வருது விலகி நில்லுங்கப்பா, நீ சிரிப்பாய ஓடி வருது விலகி நில்லுங்கப்பா.
தேவர் சிங்கம் வருது சிங்கம் வருது விலகி நில்லுங்கப்பா, அது சீரிப்பாய போகுது இப்ப விலகி நில்லுங்கப்பா.
சிங்க வருது சிங்க வருது விலகி நில்லுங்கப்பா, ஏ சிரிப்பாய போய் இப்ப விலகி நில்லுங்கப்பா. ஆஹா ஆ ஆ ஆவே
தேவர் வச்ச பார்வை தீராதுங்க. பாரியா
வச்ச பாதை தீராதீங்க,
தேவர் வச்ச பார்வை தீராதுங்க, தேவர் கூறி இங்க மாறாதுங்க.
வச்ச பாதை தீராதீங்க, மச்சாங்கூரே தீராதீங்க.
வீட்டுல ஒழுதுட்டு போவ, நான் தேவர் கூறி மாறாதுங்கிற மச்சான் குறி
ஏமா நான் நானும் தேவர் தாம்மா சொன்னேன்.
என் கீதத்தை
வச்ச பார்வை மாறாதடி, தேவர் கொடி பறக்குதடி.
தேவர்
ஆவே
ஓகேவா?
Okay okay super.
தேவர் புகழை பத்தி நம்ம என்னையுமே பேசிக்கிட்டு இருக்கலாம், பாடிக்கிட்டு இருக்கலாம்.
ஆமா இருக்கலாம்.
அவன் நாடகம்னு ஒன்று இருக்குல்ல, அதனால வாங்க வாங்க வாங்க, நல்லா அள்ளி அள்ளி கொடுங்கப்பா.
ஆ
ஐநூறு ஆயிரம்னு.
டீசன் ரவுடி பொசுக்குடி அண்ட் அஜித்தே கடவுள் பாய் சார்பாக ரூபாய் நூறு.
சூப்பர் சூப்பர், கொண்டாங்க. இது எது?
ஏ இருமா படி சொல்லட்டும்.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துர்லாண்டி முத்துக்கூரி கிருஷ்ணன் முண்டத்தேவர்மான் பழனித்தேவர் சார்பாக ரூபாய் நூத்தி அஞ்சு.
என்னப்பா முத்து?
கூறி
முத்து கூறியாப்பா? சரி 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 சரி, என்ன? சரி சரி சரி, ஆமாம்.
எங்க வாசி பாப்போம்.
இந்த வரண்டா இருடா. முன்னாள் ஊ மாதா
ஏய் ஊமாவா?
ஊராட்சி மன்ற தலைவர்.
ஊராட்சி மன்ற தலைவரா? ஊராட்சி மன்ற தலைவர் முத்து இருளாண்டி முத்து கூரி கிருஷ்ணன். ஆமா, மூன்று தேவர் மகன் பழனி தேவர் அவர்கள் அனைவரும் சேர்ந்து எனக்கு நூத்தி ஐந்து ரூபாய் அன்பளித்துள்ளார்கள். அதே போல அன்பளிப்பை வாரி வழங்கி கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம். என்னப்பா டிஷர்ட்டு ரவுடியா? இந்த வரேன் இருடா. ஏ இங்கிலீஷ்ல எழுதி கொடுத்தா எப்படிடா தம்பி பேச முடியும்? தமிழ்ல பேசினாலும் பரவாயில்ல. ஆ இந்த இங்கிட்ட நின்று சாமி, இங்கிட்டு வா, எனக்கு கொஞ்சம் அப்படியே சொல்லு. டீசன்ட் இங்கே வந்து நின்று ஒன்றும் பிரச்சனை இல்லை. டீசன்ட் ரவுடி பொசுக்குடி அந்த அஜித் கடவுள் அவர்கள் எனக்கு அன்பளிப்பை வாரி வழங்கிய குண்டு வட்டி. ஆமாம், அன்பு உள்ளத்துக்கு எங்களை நல்லா உட்கார்ற சூத்தே இல்லை இந்த ஆட்டம் ஆடுறேன். என்ன அப்புறம் முருகா இன்னொரு பாட்டு தேவர் பாட்டை போட்டுட்டு நம்ம ஆளை கூப்பிட்டுருவோம்.
ஆ அப்புறம் ஆமாம் ஆமாம் வசூல் பண்ணி
ஏன்னா வசூல் பண்ணிக்கணும். ஆமாம், ஏன்னா மருதுபாண்டி குரு பூஜை வருது, தேவர் குரு பூஜை வருது, பஸ்ஸுக்கு லக்கேஜ் எல்லாம் போட்டுட்டாங்க.
ஆமாம் ஆ
புதுக்கோட்டைக்கு போயிட்டு வரதுக்கு நூற்றி ஒரு ரூபா கேட்குறாங்க.
ஆமாம் வ வகுத்த வகுத்த தடவாத.
அதனால் பிடிங்க. இந்த பாட்டை கேட்டு நம்ம தயவு செய்து நம்ம இளைஞர்களெல்லாம் கொஞ்ச நாவது திருந்தணும், சரிங்களா? ஆமாம், இந்த பாடல் எம்ஜிஆர் ஐயாவுக்காண்டியே எழுதின பாடல். அவர் எப்படி பாடியிருக்காரோ அந்த பாடலை நான் மெட்டு போட்டு பாடலாம்னு இருக்கிறேன். இந்த பாட்டை கேட்டாவது நம்ம தேவரையா எப்படி வாழ்ந்து தெய்வமாக பசுமொன்னில் விளங்கி கொண்டு இருக்கிறாரோ அதே போல் நீங்கள் எல்லாருமே இது பண்ணணும். நல்லா படிங்க. ஆமாம், நல்லா தாய் தகப்பனை காப்பாற்றுங்க. அவர் தேவர் புகழை நம்ம எப்படி பரப்புகிறோமோ அதே மாதிரி இளைஞர் புகழும் நல்லா பரவணும். நல்லா பரவுண்டா. சூத்து ஊத்தி பையன் இங்கிட்டு வந்து உட்கார்றா முதல்ல. பிடிங்க. எக்கோ ஏத்துறா சாமி. அட ஏத்துறா, மூத்தல வருது எடுவட்ட பையன. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்போ உரியர் பிறர்க்கு தெய்வத்தாளாகாதனின் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும். தேவர் தேவர் என்று பாடுவோம், அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். தேவர் தேவர் என்று பாடுவோம், அவர் திருப்புகழை நாமும் தினமும் எங்கள் இதயமாக அன்பின் வடிவமாக தேவர் இதயமாக அன்பின் வடிவமாக அவர் குணம் காண வேண்டும் என்று வணங்குவோம். தேவர் தேவர் என்று பாடுவோம். தேவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். முக்குளத்தில் பிறந்த சிங்கம் தானமா தேவர் முத்துராமலிங்க தங்கம் தானமா.
அப்படி முக்குளத்தில் பிறந்த தங்கம் யாரம்மா?
தேவர் முத்துராமலிங்க தேவர் தானமா. அவர் புகழ் பாடவே தேவர் மனம் போற்றவே, அவர் புகழ் பாடவே தேவர் மனம் போற்றவே நாளை வரலாறு உனக்காக உருவாகலா.
தெய்வம் தேவர் என்று வணங்குவோம்.
பாடுவோம் பாடுவோம் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். கடவுளிலே கருணை தன்னை காணலாம், கருணையிலே தேவரையும் காணலாம்.
கருணையிலே கருணைதனை காணலாம். அந்த
அந்த கருணையிலே தேவரையும் காணலாம். அவர் மனம் போற்றவே தேவர் புகழ் பாடவே, அவர் மனம் போற்றவே தேவர் புகழ் பாடவே நேர்மை ஒரு நாளும் தவறாமல் நடை போடலாம். தேவர் தேவர் என்று பாடுவோம் பாடுவோம் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம்.
தெய்வம் தேவர் என்று வணங்குவோம்.
இதய தெய்வம் தேவரையா தோன்றினார், அவர் என்று வாழும் கொள்கை தெய்வம் ஏற்றினார்.
தோன்றினார் இதய தெய்வம் தேவரையா தோன்றினார். அவர் என்று வாழ்வில் கொள்கை தெய்வம் ஏற்றினார்.
எங்கள் இதய தெய்வம் தேவரையா தோன்றினார், அவர் என்று வாழும் கொள்கை தெய்வம் ஏற்றினார். அவர் படம் பாடவே தேவர் புகழ் பேசவே, அவர் புகழ் பாடவே தேவர் புகழ் பேசவே நாளை வரலாறு உனக்காக உருவாகலா. தேவர் பாடுவோம் பாடுவோம் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம்.
தெய்வம் தேவர் என்று வணங்குவோம்.
பசுமணின்ற கோவிலுக்கு ஒரு வழி, எங்க தேவரை தான் காண வேண்டும் புகழ் வழி.
என் பசுமணியிலே பிறந்த மகன் தேவரு, அந்த பக்தியிலே வளர்ந்த எங்கள் தலைவரு.
பசும்பொன் என்ற கோவிலுக்கு ஒரு வழி, எங்க தேவரை தான் காண வேண்டும் புகழ் வழி. அவர் மனம் போற்றவே தேவர் புகழ் பாடவே, அவர் மனம் போற்றவே தேவர் புகழ் பாடவே நாளை வரலாறு உனக்காக உருவாகலா.
தேவர் என்று வாழுவோம்.
பாடுவோம் பாடுவோம் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். எங்கள் இதயமாக அன்பின் வடிவமாக தேவர் இதயமாக அன்பின் வடிவமாக அவர் புகழ் காண வேண்டும் என்று வணங்குவோம். தேவர் பாடு பாடுவோம் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம்.
தெய்வம் தேவர் என்று வணங்குவோம்.
தேவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். தேவர் திருப்புகழை நாமும் தினம் பாடுவோம். நன்றி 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 நன்றி.
ஹலோ ஹலோ. சுப்பிரம் சுப்பிரமணிய தேவர் மகன் எஸ் பூமிநாதன் அவர்கள் தேவர் பாட்டை பாடியதற்காக நூறுரூவா அன்பளிப்பு அளித்துள்ளார். லட்சுமணன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தேவர் பாட்டை பாடியதற்காக நூறுரூவா அன்பளிப்பு அளித்துள்ளார். ராயகிகள் மதன் தேவர், நவீன் தேவர் பிரதர்ஸ் பொசுக்குடிப்பட்டி தேவரப்பாட்டை பாடியதற்காக நூற்றி ஐம்பது ரூபா நன்கொடை அளித்துள்ளார்கள்.
எங்களுக்கு அன்பளிப்பை வாரி வழங்கிய தேவரையா புகழை பற்றி பாடியதற்காக எனக்கு அன்பளிப்பை வாரி வழங்கி கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் சார்பாக, நாடக கலைஞர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு சந்திக்கக்கூடிய விரைவாக சந்திக்கிறோம். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒரு.